ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசை சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துலேயே ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் இதை சாப்பிட்லாம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சிம்பிளாக குயிக்காக எப்படி நம்ம செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு மணி நேரம் நல்லா ஊறிருக்கு. ரொம்ப நேரம் ஊற வேணாம், ஒரு மணி நேரம் ஊறினா போதும். நான் சரியாக ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க அளவுகளுக்கு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா கழுவி இந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து செய்ய போகிறதில்ல, ரொம்ப ஹெல்த்தியான முறையில் தான் அதை செய்ய போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த பாசிப்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் இதை எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பூண்டை இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லுகள் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அரைக்க போகிறோம். இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பதம் சரியாக நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ப்ரெட்டு தான். இதை நான் மைதா ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா வீட் ப்ரெட்டில் கூட இது மாதிரி செய்யலாம், கோதுமை ப்ரெட்டில். இப்போது நான் ஒரு ஸ்பூனில் நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல அந்த மிக்சரை எடுத்து இதில் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்லேயும் அப்ளை பண்ணிக்கோங்க.
இது நம்ம சாப்பிட்றதால இது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தி. இதில் புரதசத்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பாசிப்பருப்பில் புரதசத்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அதனால இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் பேக் பண்ணலாம். இப்போது தோசை தவாவில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். தோசைக்கல் காஞ்சோன்னே நம்ம அப்ளை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பக்கெட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கணும். நம்ம அப்ளை பண்ணி வச்சுருக்க சைடை நம்ம கீழ் போ கீழ்வாக்கில் போட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அடுத்து இப்போது நம்ம மேலே அப்ளை பண்ணிக்கணும். இப்போது எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இப்போ ஸ்பூனில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இன்னொரு சைடு அப்ளை பண்ணிக்க போகிறோம். நம்ம போட்ட சைடை நம்ம தோசை தவாவில் போட்டுக்கிட்டோம். இப்போ போடாமல் எம்டியாக இருக்குல்ல ஒரு சைடு, அந்த சைடுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா எல்லா பக்கட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்மளுக்கு தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சாதான் நம்மளுக்கு வெந்து நல்லா வரும். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கட்டும் மிக்ஸ் ஆகுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்தோன்னே இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து இன்னொரு சைடு வேக விட்டுக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு பிரெட் டோஸ்ட் தயாராயாச்சுன்னு. நீங்கள் கொஞ்சம் கூட முட்டையே சேர்க்காம முட்டை சேர்த்த மாதிரியான சுவையிலையும் பார்க்கவும் நம்மளுக்கு அப்படி தான் இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை சிம்பிளாக சட்டுன்னு வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி செஞ்சிடலாம். இது கூட நீங்கள் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போது ரெண்டு பக்கட்டும் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். சூப்பரான பிரெட் டோஸ்ட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை நீங்கள் நடுவில் கெச்சப் வச்சு இதை ரெண்டையும் அப்ளை பண்ணி சாப்பிட்லாம்.